ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சங்கரோடைய மகள் திருமணத்தை பற்றியான ஒரு update பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கும் ஏப்ரல் மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவருடைய மாப்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா tarun, இவர் அசிஸ்டன்ட் director சங்கருடையவர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த விஷயத்தை கேட்ட மாப்பிள்ளையுடைய அப்பா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ப்ரெஸ் மீட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த விஷயங்களுக்கான பின்னணி என்னன்ற விஷயத்தையும் ஓப்பனாக போட்டு உடச்சிட்டாரு. அதாவது என் பையன் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் கிடையாது, அவரை ரொம்ப பிடிக்குமே தவிர பட் அசிஸ்டன்ட் டேரக்டராக அவர் எங்கேயுமே ஒர்க் பண்ண கிடையாது. என்னுடைய பையன் அமெரிக்கா மாப்பிள்ளை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது அமெரிக்காவில் IT company வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, இவர் வந்து இன்ஜினியர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரத்தில் பிஸ்னஸ் பண்ண போகிறதாகவும் இருக்க போகிறோம் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஊடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இவர் சங்கருடைய அசிஸ்டன்ட் director அப்படின்ற விஷயம் சொன்னதால் அவருக்கு இந்த விஷயம் காதுக்கு போனதால் உடனே இந்த ஒரு ப்ரெஸ் மீட் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்காரு. உண்மை என்னன்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ரீசெண்ட் டேஸாக இவருடைய பொண்ணு ஐஸ்வர்யாவுக்கு செகண்ட் மேரேஜ் பண்ணியிருக்காரு. பட் இருந்தாலும் இந்த செகண்ட் மேரேஜை ரொம்பவே பிரம்மாண்டமும் நிறைய விவிஐபியும் கூட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேரேஜை நடத்திருக்காரு shankar அப்படின்னு சொல்லலாம். இந்த மேரேஜுக்கு வந்திருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் யார் என்ன பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் படத்தில் நடிச்ச எல்லா ஹீரோஸுமே வந்திருப்பாங்க. இவங்க லிஸ்ட் பண்ணி சொல்லணும் அப்படின்ற விஷயம் கிடையாது. இவர் 10 படம் எடுத்திருந்தாலும் அந்த 10 படத்தில் இருக்கக்கூடிய ஹீரோஸ், director எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய தங்கச்சி அதிதி அவங்க டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுத்து வேறு லெவல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்யாணத்தை அமோகமாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இவங்க கல்யாணம் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு அசிஸ்டன்ட் director tarun கிடையாது, இவர் வந்து அமெரிக்கா மாப்பிள்ளை. இவர் பண்ணியிருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான கல்யாணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதுக்கான கருத்தை நான் இங்கே வரவேற்பை பார்த்துட்டு இருக்கேன்னு கூட சொல்லலாம். ஸோ உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற பர்சனாக நீங்கள் இருந்தீங்கன்னா singaravelan s அப்படின்னு கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோக்கான அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைச்சிட்டே இருக்கும். இதே மாதிரி நல்ல கண்டென்ட்டோட அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you, bye.